ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, இப்போ வந்து அலகாபாத்தில் வந்து கும்பமேளா நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கும்பமேளா அப்படின்னாக்கா என்ன, அதில் நம்ம நீராடணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அந்த கும்பமேளாவில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த கும்பமேளாவுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. சரி, இப்போ கும்பமேளானா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாற்கடலை கடைஞ்சாங்க. பாற்கடலை கடைஞ்சதுமே அமிர்தம் வந்துருச்சு. அமிர்தம் வந்ததுமே தேவர்களும் அசுரர்களும் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டாங்களாம். அப்படி சண்டை போட்டுகிட்டு இருக்கும்போது தேவர்கள் வந்து அந்த அமிர்த குடத்தை, நம்ம ஊரில் வந்து குடம்னு சொல்கிறோம், அங்கே வந்து கும்பம்னு சொல்கிறாங்க. அந்த அமிர்த கும்பத்தை எடுத்துக்கிட்டு ஓடினாங்களாம். அப்போ வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்ததில் அந்த கும்பத்துலேருந்து ஒரு சில துளிகள் வந்து கீழே பூமியில் விழுந்துருச்சாம். அது எங்கே விழுந்தது அப்படின்னாக்கா ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக், அலகாபாத், பிரயாக்ராஜ் அப்படிங்கிற அலகாபாத், இந்த 4 இடத்துலையுமே விழுந்துருச்சாம். அதனால் இந்த 4 இடங்களுக்கும் மாயா சக்திகள் வந்துருச்சாம். தேவர்களும் அசுரர்களும் அந்த கும்பத்துக்காக வந்து 12 நாட்கள் சண்டை போட்டாங்களாம். நம்மளுக்கு ஒரு வருஷம் அப்படிங்கிறது தான் தேவர்களுக்கு ஒரு நாள். அவங்களுக்கு 12 நாள் அப்படின்னா நம்மளுக்கு எத்தனை வருஷம்? 12 வருஷம். அதனால் அந்த 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த நதிகளில் இருக்கிற நீருக்கெல்லாம் வந்து ஒரு சக்தி கிடைக்குமா. அப்போ வந்து நாம் அதில் நீராடணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கும் அது சக்தியாக கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் உலகம் முழுவதிலும் இருக்கிற பல துறவிகள், யாத்ரீகர்கள் எல்லாருமே இங்கே வருவாங்க. எதனால்? அந்த ஆறில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து அமிர்தமாக மாறிடுது அப்படிங்கிற நம்பிக்கையினால். இந்த கும்பமேளாவில் வந்து பல வகைகள் இருக்குது அப்படின்னு சொன்னேன். என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து மகா கும்பமேளா. இது வந்து அலகாபாத்தில் மட்டும்தான் நடைபெறுவாம். எப்போ? 144 வருஷங்களுக்கு ஒரு தடவை தான் இந்த மகா கும்பமேளா நடக்குமா. அதுக்கடுத்தது பூர்ண கும்பமேளா. இது வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குமா. ஃபஸ்ட்டு வந்து இப்போ அலகாபாத்தில் கும்பமேளா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த 12 வருஷம் கழித்து ஹரித்வாரில் நடக்குமா. அடுத்த 12 வருஷம் கழித்து நாசிக்கில் நடக்குமா. அடுத்த 12 வருஷம் கழித்து உஜ்ஜயினியில் நடக்குமா. இதுதான் வந்து பூர்ண கும்பமேளாவா. இந்த மாதிரி வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ஊர்லேயும் நடந்துகிட்டு இருக்குமா. அடுத்தது அர்த்த கும்பமேளா. இதுக்கு வந்து அரை கும்பமேளா அப்படின்னும் சொல்லுவாங்களாம். இது வந்து 6 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை ஹரித்வார்லேயும் அலகாபாத்தில் மட்டும்தான் நடக்குமா. அதுக்கு அடுத்தது மக் கும்பமேளா. இது வந்து ஒரு மினி கும்பமேளா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அலகாபாத்தில் வந்து ஒரு நாளில் வந்து இது ஏற்பாடு பண்ணுவாங்களாம். சரி, இந்த கும்பமேளாவில் எப்படி குளிக்கணும் அப்படின்னாக்கா, கும்பமேளாவில் வந்து அதிகாலை 3 மணிக்கே வந்து அங்கே இருக்கிற துறவிகள் எல்லாருமே ஃபஸ்ட்டு குளிச்சிடுவாங்களாம். அவங்க குளிச்சுட்டு வந்த வாட்டி தான் பொதுமக்களையே அனுமதிப்பாங்களாம். நாம் வந்து இந்த கும்பமேளாவில் நீராடணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்து நம்மளுக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக.
எதனால் அந்த நீரெல்லாம் வந்து அமிர்தமாக மாறிடுது. அதில் வந்து ஒரு மாய சக்தி இருக்குது. அதில் நாம் நீராடணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய அறியாமை, நம்ம மனசில் இருக்கிற கெட்ட எண்ணங்கள் எல்லாமே போயிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கையாக நம்ம எதை செஞ்சாலுமே அது வந்து நம்மளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் நாமளும் நம்பிக்கையாக போய் இந்த கும்பமேளாவில் நீராடி நம்மளுடைய பாவங்களை எல்லாம் தொலைச்சிட்டு எப்பவும் இறை சிந்தனையிலேயே இருப்போம். சரி, இந்த கும்பமேளாவுக்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. என்ன ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். கண்டுபிடிக்கலன்னா நாளைக்கு நான் சொல்கிறேன். பார்க்கலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.